இருசக்கர வாகன உரிமையாளர்கள் தயவு செய்து நுழைவாயில ஐம்பத்தோருக்கு பாக்கு வைக்கணும். யாரோ சபையோரே வயசுல பெரியோரே, யாரோ சபையோரே வயசுல பெரியோரே, அத்தனை பேரை கும்பிட்டோம். பிச்சி மலர் எடுத்து பெரியவங்களை கும்பிட்டோம். மல்லிகை பூவை சூட மாதர்களை கும்பிட்டோம். மல்லிகை பூவை சூட மாதர்களை கும்பிட்டோம். ஐயா வந்தாலும் பக்குவமா ஒழுந்துடணும். நல்ல நல்ல செய்திகளை சொல்ல போறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி வணக்கத்தை சொல்றது தமிழர்களுடைய பண்பாடு. ஐயா அதிகாரி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, அதுக்காக ஒரு கரகாட்டத்தை போட்டுருவோம். ஆமா. நன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே நானே நன்னே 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 நானே. பெற்றோரே பெரியோரே செய்தி சொல்ல வந்தோம், நல்ல செய்தி சொல்ல.
அந்த டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க.
இது வந்து முக்கியமான ஒரு விஷயம், பாதுகாப்பு. இப்ப நம்ம பைக்ல போறோம். பைக்ல போகும்போது என்ன பண்றோம்? ஹெல்மெட் போடுறோம். எதுக்காக போடுறோம்? பாதுகாப்பு. என்னமா பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தலையில ஹெல்மெட் போடுறோம். வெயில்ல நடந்து போறோம், அதுக்கு என்ன பண்றோம்? செருப்பு போடுறோம். எதுக்கு? கால் சுடாம இருக்கிறது, பாதுகாப்பா இருக்கிறதுக்கு செருப்பு போடுறோம். மழை வந்துக்குது, சரியான மழை வந்துருது, அதுக்கு என்ன பண்றோம்? ஆமா, கொடை பிடிக்கிறோம். இப்படி எல்லா விஷயத்திலையும் பாதுகாப்பா இருக்கிற நாம தான் எந்த விஷயத்திலும்.
ஐயா அவர்களை இந்த
எது
சிறப்பு மருத்துவ முகாமிற்கு அணைக்கட்டு வட்டாரத்தை சார்ந்த மக்களின் பயனாளிகள் சார்பாகவும் பொது சுகாதாரத்துறையின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஏமா அதான் இந்த பாரி அப்படி இல்லையாம்மா? பாரி போயிட்டாரா? ஏம்மா அந்த இது கிளர்க்கு மாற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. இல்லை, நான் சொல்ல பிறகு அப்புறம் போய் ஜாயின் பண்ணா என்ன? அவர் ஜாயின் பண்ண மாட்டார், அவர் வேலை செய்ய மாட்டார். வேலை செய்யற கிளர்க்காக தான் பரவாயில்ல, அவர் செய்ய மாட்டாராம்மா.
அவர் ரிலீவ் ஆகாம இவர் எப்படி
இங்கே கிளர்க்கே இல்லையா அப்போ? யாரு? அவருக்கு சொல்லி மாத்து. கொஞ்சம் இருக்கு, அப்புறம் அடிச்சுக்கலாம். ஏன்னா எல்லாம் உடம்பு சரியில்லாதவங்க பார்க்க போறது கொஞ்சம் இருக்கு. கண் பார்வை பாத்தீங்களா? எங்க பாத்தீங்க? கண்ணாடி கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? பென்ஷனுக்கு எழுதி கொடுத்து கண்ணாடி மாத்தணுமா? அதேவா மாத்தணும்னா இப்பயே கொடுத்துருவாங்கம்மா. ஓகே ஓகே, இப்போதான் உங்களுக்கு இன்னைக்கு தான் இந்த முகாமில் புக்கு, புது புக்கு போட்டிருக்காங்க. இது இந்த புக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பென்ஷன் வரும், கண்ணாடி வரும், எல்லாம் வரும். ஆ வாங்கி வாங்க, பிடிங்க, வாங்கிக்க வாங்கி வாங்கி இருட்டு இருட்டு உட்கார உட்கார. என்னையா
சார், நீங்கள் பின்னாடி வாங்க சார், பின்னாடி வாங்க.
எப்பா ஏன்பா அவரே வேணாம், அவர் தான்ப்பா அவர் ஆஃபீஸரு
நீங்கள் அப்படியே உங்கள் இது மட்டும் தான் சார்.
யாரும்மா நீங்க கூட இருக்கீங்களா? வாங்கி
அவருக்கு ஃபோட்டோ எடுக்கணும் அண்ணன்.
இருக்கட்டான்.
அவங்களுக்கு அதே புக்கா
வண்டி கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு நம்ம வண்டி கொடுத்துருக்கீங்க, இன்னைக்கு புக்கு கொடுத்து
மற்ற ப்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இப்படி வாங்க.
சார் எல்லாம் இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க சார், எல்லாம் இந்த பக்கம் இப்படி வாங்க.
அவங்கள எடிஷன்
இப்படி வந்தீங்கன்னா அவர் அப்படி வருவார்.
வந்தா கொடுத்துட்டே இருக்கும். என்ன தம்பி, உங்களுக்கு புக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். வாங்கம்மா, வாங்க. அம்மா வந்தாங்க. இல்லை, அதாவது நம்ம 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 குடும்பத்துக்கு வந்து புண்ணியம் பார்க்குறோம் மேடம். இந்த கேம்ப்ல இல்லைன்னா அடுத்த கேம்ப்ல கொடுத்துட்றீங்க, பரவாயில்ல, அது ஒரு சந்தோஷம். வாங்கிங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் எல்லாமே வரும்ண்ணா, வரும். கொஞ்சம் எல்லாம் இப்படி வாங்க, இப்படி வாங்க ஐயா, ஐயா இப்படி வந்துருங்க.
வாங்கப்பா, சும்மா இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
அவர் உள்ள போக சொல்லுங்க. அவர் உள்ள போக சொல்லுங்க. ரெண்டு பேரும் தான் சார் சார்.
எல்லாம் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. மற்றபடி வண்டி வசதி என்ன வேணாலும் கொடுத்துருவாங்க.
என்ன கொஞ்சம் தள்ளிங்க, அது மட்டும்
முகாமில் கொடுத்தா உங்களுக்கு வந்துருமா?
இதில் நாய் இதோ வா, இதோ இதோ என்ன என்ன அவங்க போயிட்டு.
சரி இருமா, பண்ண சொல்றேன், இருங்க கொஞ்சம் இருங்க. பேசி என்ன? அது எடுத்துட்டாங்கம்மா, அளவு எடுத்துட்டாங்க, கொடுத்துருவாங்க. என்ன உங்களுக்கு என்ன வண்டி என்ன வண்டினா இவருக்கு என்ன பெரிய என்ன வண்டி கொடுத்துடலாம். எலிஜிபிலிட்டி இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்க, கொடுத்துருவாங்க, கொடுத்துருவாங்க. ஆமாம்,
இதாண்ணா சாம்பார் போடணும் ஒரு ஆள். இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்க, வாங்கிக்கணும், இப்படி வாங்க.
அப்படியே வாமா, அப்படியே வாமா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, ஒருத்தர் அப்படியே லைனா வா.
குருமா ஊத்திக்க வாங்கம்மா.
தலைவர்லாம் வாங்கப்பா.
தட்டா நானே வாங்கிக்கோ, அப்படியே வாங்கிக்கோ.
வெங்கடேஸ்வரனை யாரும் மறைக்காத, வெங்கடேஸ்வரனை யாரும் மறைக்காத.
தட்டாத இருக்கு பாரு அமரே.
ஆமா ஆமா, வெங்கடேஸ்வரனா போடு, நீ போடு, போடு, வாங்க. எல்லா தலைவர் வாங்க, போடுங்க. எல்லாரும் எல்லாம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு.
ரெண்டு கையில பிடிமா, ரெண்டு கையில பிடிங்க.
என்ன தலைவரே, நல்லா இருக்கீங்களா? வாங்கப்பா வாங்கப்பா, போட பார்க்க.
நீ போடு.